கால் கிலோ சிக்கன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், தயிர் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ரெண்டு குக்கரில் போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கணும். கால் கிலோ சிக்கன். சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். நிறையெல்லாம் வைக்க வேண்டாம், இந்த அளவுக்கு போதும். ரெண்டு விசில் வரைக்கும். பொடியாக நறுக்கின வெங்காயம் ரெண்டு, ரெண்டு பச்சை மிளகா, மூணு தக்காளி. இந்த மூணு தக்காளியும் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு வரேன். கொடை மிளகா, வெங்காயம், ஒரு மிளகா வத்தல், ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பல்லாரி சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்னோண்டு இது பேர் என்ன கல்பாசி, கொஞ்சம் பெருஞ்சீரகம். ஸ்டவ் ஆன் பண்ணி வானல் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு கேப்சிகம், ஆனியன் இது ரெண்டையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கண்ணாடி கண்ணாடி பதம் வந்தால் போதும். இந்த அளவுக்கு லைட்டாக பொரிஞ்சால் போதும். நான் ரொம்பலாம் வறுக்க வேண்டாம், லைட்டாக பொரிச்சா போதும். இப்போ இந்த இந்த எண்ணெயில் வெங்காயம், பச்சை எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். இது பொரிஞ்சதும் வெங்காயம், பச்சை மிளகாய் இது வந்து நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் வரணும். வெங்காயம் இந்த மாதிரி பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கணும். இப்போ மசாலா வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள். இந்த அளவு சுருளை வதங்கினதுக்கப்புறம் த அரைச்சி வச்சுருக்க தக்காளி எடுத்து வச்சுருக்க மசாலாவை போட்டுக்கணும். அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். மஞ்சத்தூள் கொஞ்சம். இது நல்லா சுருளை வதங்கணும், எண்ணெயிலேயே வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த மாதிரி ஓரத்துலலாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற சிக்கனை இது உள்ளே சேர்த்துடலாம். சிக்கன் வேக வச்சதை இது உள்ளே சேர்த்துட்டேன். இப்போ இந்த தண்ணி நல்லா வற்றணும் நமக்கு. மூடி போட்டு நம்ம மூடி வச்சு கொதிக்க வைக்கலாம். இந்த மாதிரி கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த அந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக முந்திரி பருப்பு, இது வந்து ஆப்ஷன் தான். ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு அரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் ஊற்றிக்கலாம். முந்திரி பேஸ்ட் ஊற்றி இது மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மல்லி இலை மல்லி இலை கருவேப்பிலை, கேப்சிகம், ஆனியன் இது எல்லாத்தையும் போட்டு இறக்கிட வேண்டியதான்.